அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் 36வது அதிகாரம் மெய்யுணர்தல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது முந்தைய குறளில் பிறவி என்பது துன்பம் என்றும் பிறவிக்கு காரணம் பொய்யை மெய்யாக உணரும் மயக்க நிலை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் இருள் என்பது நரகம், நரகத்திற்கு காரணம் பிறவி என்று குறிப்பிடுகிறார். அதாவது பிறவியிலேயே பிறந்து துன்ப அனுபவங்களை மற்றவர்களுக்கு செய்வதால் நாம் நரகத்திற்கு செல்கிறோம் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 352. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவருக்கு. மயக்க நிலையிலிருந்து தெளிந்து மாசற்ற உண்மையை அறிந்து கொள்வது அறியாமை விலகி நலன் பெருகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய இரண்டு குறள்களில் பிறவியின் நோக்கம் மற்றும் வீடு பேரின் முக்கியத்துவம் பார்த்தாயிற்று. இந்த குறளில் ஐய உணர்வு நீங்கி மெய்யுணர்வு ஏற்படுகின்றவருக்கு வீடு பேறு கிடைக்கும் என்று சொல்லாமல் வையத்தில் வாழ்கின்றதை விட வானம் கிட்டும் என்று குறிப்பிடுகிறார். ஐயம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது. பலதரப்பட்ட விஷயங்களில் ஏற்படுகின்ற பலதரப்பட்ட கருத்துக்கள் தான் ஐயம் என்று குறிப்பிடுகிறார். ஐய உணர்வு நீங்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 353. ஐயத்தின் நீங்கி தெளிந்தாருக்கு வையத்தின் வானம் நனியதுடைத்து. ஐய உணர்வு நீங்கி மெய்யுணர்வு ஏற்பட்டவருக்கு வையத்தில் வாழ்வதை விட வானம் கிட்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஐயுணர்வு என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது. நம்முடைய உணர்வுகள் ஐம்புலன்கள் வழியாக சென்று பழகியிருக்கிறது. உணர்வை உணரக்கூடியது மனம்தான். அந்த மனம் கண் வழியாக சென்று ஒரு சுவையையும், வாய் வழியாக சென்று ஒரு சுவையையும், மூக்கு வழியாக சென்று ஒரு சுவையையும், மெய் வழியாக சென்று ஒரு சுவையையும் தருகிறது. அதாவது ஒவ்வொரு புலன்கள் வழியாக சென்று வெவ்வேறு சுவையை தருகிறது என்றபடியால் மனதில் ஒவ்வொரு புலன்கள் மூலமாக வெவ்வேறு சுவை தருகின்றதுதான் ஐயுணர்வு என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 354. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவருக்கு. மெய்யுணர்வு இல்லாதவருக்கு ஐம்புலன்கள் வேறுபாட்டால் வளர்ந்த ஐவகை சுவையும் முற்று பெற்ற போதிலும் பயனில்லை என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். மெய் உணர்ந்தவருக்கு வீடு பேறு கிடைக்கும் என்று முந்தைய குறளில் குறிப்பிட்டிருந்தார். திருவள்ளுவருக்கு மெய்ப்பொருள் காண்பதில் அவ்வளவு விருப்பம். நாங்கள் ஒரு பொருளை காணுகின்றோம். அதை காணுகின்ற பொழுது பல வகையாக காணுகின்றோம். அந்த பொருளின் உண்மைத்தன்மை அது அல்ல, அதற்கென்று ஒரு இயல்பு தன்மை இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். நாம் ஒருவரை காணுகின்ற பொழுது ஒவ்வொரு கற்பனையை மேற்கொள்கின்றோம்.
அவர்களின் இயல்பு தன்மை அதுவல்ல, அவர்களுக்கென்று ஒரு இயல்பு தன்மை இருக்கும், அதுதான் மெய் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 355. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அதன் வெளி தோற்றத்தை கண்டு மயங்காமல் அதன் இயல்பு தன்மையை அறிவதே மெய்யுணர்வு என்று குறிப்பிடுகிறார். குறளில் வீடு பேறு கிடைப்பதற்கான வழியை குறிப்பிடுகிறார். அதாவது ஒன்றை அடைய வேண்டுமானால் அதன் மீது ஆசை வேண்டும். ஆசை வந்து உள்ளே சென்று கனிந்து முதிர்ந்த பிறகுதான் பக்குவப்பட்டு அதை அடைய முடியும் என்று குறிப்பிடுகிறார். தேடி செல்லாதே தானாக உபதேசம் வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 356. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. கற்க வேண்டியவற்றை கற்று மெய்ப்பொருளை அறிந்தவருக்கு இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். துறவரத்தை இரண்டு கூறுகளாக பிரித்து விரதம், ஞானம் என்று வைத்திருக்கிறார். விரதத்தில் மொத்தம் 9 அதிகாரங்கள். அருளுடைமை, புலான் மறுத்தல், தவம், கூடா ஒழுக்கம், கல்லாமை, வாய்மை, வெகுளாமை, இன்னா செய்யாமை, கொல்லாமை. ஞானத்தில் நிலையாமை, துறவு, மெய் உணர்தல், அவா அறுத்தல். இப்பொழுது நாம் மெய் உணர்தலில் இருக்கிறோம். முந்தைய குறளில் வீடு பேறு கிடைப்பதற்கான வழியை குறிப்பிட்டிருந்தார். இந்த குறளில் அதாவது அனுபவம் பெற்ற குருவிடம் உபதேசம் பெற்று சிந்தித்து செயல்படுகின்றவருக்கு பிறவி இல்லை என்று குறிப்பிடுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 357. ஓர்த்து உள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. உண்மையை உணர்ந்து உறுதியாக உணர்பவர்களுக்கு மீண்டும் பிறப்பு உண்டு என்று கருத மாட்டார்கள் என்பதே இதன் பொருளாகும். குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். செம்பொருள் எப்பொழுது வரும் என்று ஒரு கேள்வி எழுகிறது. ஒன்று மயக்கம் நீங்க வேண்டும், மற்றொன்று இறையை தரிசிக்க வேண்டும், அப்பொழுதுதான் செம்பொருள் வரும் என்று குறிப்பிடுகிறார். துறவின் நோக்கம் வீடு பேறு அடைவது, இறையை தரிசிப்பது செம்பொருளுக்கு காரணம் என்றும் குறிப்பிடுகிறார். செம்பொருள் வீடு பேரை குறிக்குமா என்று ஒரு கேள்வி எழுகிறது. எல்லா பொருளையும் விட செம்பொருள் மேலானது, அதனால் வீடு பேரை குறிக்கும் என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 358. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அடுத்த பிறவி இல்லை என்னும் அறியாமையை போக்கி உண்மையை நிலைநாட்டுவது அறிவுடைமை ஆகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். இறையை சார்பு என்று குறிப்பிடுகிறார். இறை என்னும் பொருளை சார்ந்து இருப்பதால் சார்பு என்று குறிப்பிடுகிறார். கடவுளின் மெய்ப்பொருளை உணர்ந்து வீடு அடைவதற்கு இறை உணர்வு வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நம்மை நம்முடைய வினை அனுபவங்கள் சூழ்ந்தே இருக்கும். அது நான் எனது என்னும் பற்றறுத்தலை கெடுக்கும், இறை உணர்வை கெடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 359.
சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரும் நோய். துன்பம் நம்மை சாராமல் இருப்பதற்கு அதற்கு உண்டான பொருளை கண்டறிந்து அதன் மீதுள்ள பற்றை போக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். நம் பிறவிக்கு காரணம் வினை. வினையை அறுப்பதற்காக பிறவி எடுத்தால் அந்த பிறவியில் பல்வேறு வினைகளை சேர்த்து கொண்டே செல்கிறோம் என்று முந்தைய குறளில் குறிப்பிட்டிருந்தார். பிறவிக்கு காரணம் துன்பம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். பிறவிக்கு காரணம் வினை, அந்த வினைக்கு காரணம் காமம், வெகுளி, மயக்கம் என்று இந்த குறளில் குறிப்பிடுகிறார். அதாவது இந்த மூன்றின் காரியம் கெட்டால் காரணம் கெடும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 360. காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். விருப்பு, வெறுப்பு, மயக்கம் நம் உள்ளத்து இல்லாமல் போனால் அதனால் வரக்கூடிய துன்பங்களும் இல்லாமல் போகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.